Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki
Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! வெல்லட்டும் வெல்லட்டும்.
Hello. Hello, hello, test, hello. Hello, test, hello.
பேரன்புமிக்க மத்திய சென்னை நாடாளுமன்ற வாக்காளர் பெருங்குடி மக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்களை ஆதரித்து தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, ஏழை எளியோர்களின் சின்னம் தாமரை, படித்த பண்பாளர்களின் சின்னம் தாமரை, வியாபார பெருங்குடி மக்களின் சின்னம் தாமரை. தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் தனசேகரன் அவர்கள் தலைமையிலே கூட்டணி கட்சியினுடைய தோழமை கட்சியுடைய தலைவர்களும் தொண்டர்களும் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் OPS ஐயா அவர்களின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட தலைவர் அண்ணன் ரெட்சன் சி அம்பிகாபதி அவர்களும், மரியாதைக்குரிய முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திரு சுகுமார் பாபு அவர்கள் தலைமையிலும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அக்கா சுமதி வெங்கடேசன் அவர்கள் தலைமையிலும், மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் பேராசிரியர் ஐயா தங்க ஜெயராமன் அவர்கள் தலைமையிலும் இதோ வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய எண்ணமெல்லாம், உங்களுடைய செயல்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி சின்னமான தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடரட்டும் மோடியின் நல்ல ஆட்சி. 10 ஆண்டுகளிலே தமிழகத்திற்கு நலத்திட்ட தொகையான 10.76 லட்சம் தந்த சின்னம் தாமரை சின்னம். மகளிரை முன்னிறுத்தியே முன்னேற்றம் என்ற ஒரு நல்லாட்சியை மீண்டும் மத்தியிலே மலரச் செய்ய தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ தாமரை சொந்தங்களும் தோழமை கட்சியினுடைய சொந்தங்களும் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்களுக்கு 68% முத்ரா லோன் மூலம் பலனடைந்த தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்களுக்கு 27.9% உயர்கல்வியில் முன்னுரிமை தந்த சின்னம் பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமான தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு தந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். பெண்கள் உஜ்வாலா திட்டத்தில் அடுப்பில் இல்லா புகையை நோக்கி கேஸ் தந்த சின்னம் தாமரை சின்னம். 9.58 கோடி பெண்களுக்கு உஜ்வாலா திட்டத்தால் அடுப்பு புகையிலிருந்து விடுவித்து கேஸ் வழங்கிய சின்னம் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னம். 11.48 கோடி என உயர்ந்துள்ள கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் ஜல்ஜீவன் மிஷன் மூலம் சுத்தமான சுகாதாரமான குடிநீர் தந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 22,053 கோடி சேமிப்பில் செல்வமகள் திட்டத்தில் பயன்பெற்ற சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 50,000 கோடி பெண்களின் சுய முன்னேற்றத்திற்காக வழங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். ரூபாய் 370 கோடி செலவில் மாதம் 6,000 தவறாமல் பெற்றுத்தந்த சின்னம். தமிழகத்தில் 20 லட்சம் ஏழை எளிய தாய்மார்கள் பயனடைந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 1 கோடி வீடுகளுக்கு ஜல்ஜீவன் மிஷன் மூலம் சுத்தமான குடிநீர் வழங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
அதிகாரத்தில் பெண்கள், அமைச்சரவையிலும் பெண்கள் என்ற பெண்களுக்காக முன்னுரிமை தந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியிலே 11 பெண் மந்திரிகளை இடமளித்து பெண்களுக்கு சிறப்பான ஒரு அதிகாரம் அளித்தலை தந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 11.15 லட்சம் கோடி மக்களுக்கு 11.15 லட்சம் கோடி கிராமப்புற நகர்ப்புற பகுதிகளுக்கும் கழிப்பறை கட்டித்தந்த சின்னம் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 70% பெண்கள் பிரதமரின் அனைவருக்கும் வீடு திட்டத்தால் பலனடைந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 2097 கோடி கர்ப்பிணி பாலூட்டும் பெண்களுக்கு நல்ல சத்தான ஊட்டச்சத்தை வழங்கிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் சின்னம் தாமரை சின்னம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆதரவு பெற்ற ஆசி பெற்ற சின்னம் தாமரை சின்னம். 1 ரூபாய் செலவில் சானிடரி பேட் வழங்கிய சின்னம் தாமரை சின்னம். முத்தலாக் நீக்கப்பட்டு மகளிரின் உரிமையை மீட்டெடுத்த சின்னம் தாமரை சின்னம். சிறுபான்மையினரின் பாதுகாவலர் நரேந்திர மோடி அவர்களின் சின்னம் தாமரை சின்னம். முதன் முதலாக விமானப்படைக்கு போர் வீராங்கனைகளை தேர்வு செய்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தந்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். பெண்கள் எல்லாம் ஓசி, இந்து பெண்கள் எல்லாம் வேசி என்று கூறிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உங்கள் வாக்கு. சிந்திப்பு செயல்படுவீர். நமது சின்னம் தாமரை சின்னம், நமது சின்னம் தாமரை சின்னம். 60 கோடி பெண்களுக்கு ஜன்தன் வங்கி கணக்கை தொடங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். 60 கோடிக்கு மேலான பெண்களுக்கு ஜன்தன் வங்கி கணக்கு தொடங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். உச்சம் தொடும் உட்கட்டமைப்பை உருவாக்கிய சின்னம் தாமரை சின்னம். தமிழகத்திலே 1.46 லட்சம் மதிப்பீட்டில் தமிழக துறைமுகங்களில் 108 சாகர்மாலா திட்டத்தின் மூலம் அமல்படுத்திய சின்னம் தாமரை சின்னம்.
43,935 கோடி செலவில் தமிழகத்தில் 2200 கிலோமீட்டர் தொலைவுக்கான தேசிய நெடுஞ்சாலைகளை அமைத்த சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 5330 கோடி தமிழக நகரங்களுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வழங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 4300 கோடி அம்ருத் திட்டத்தின் கீழ் தமிழக வளர்ச்சி மேம்பாட்டுக்காக வழங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 6500 கோடி தமிழகத்தில் கிராமப்புற சாலைகள் மேம்பாட்டிற்காக ஒதுக்கிய சின்னம் நரேந்திர மோடி அவர்களின் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். 19,937 கோடி தமிழக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மத்திய அரசால் வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் உள்ளாட்சி அமைப்புகளுக்காக 19,937 கோடி வழங்கிய சின்னம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னம், தாமரை சின்னம். 18,847 கோடி தமிழகத்தின் சூரிய சக்தி மின் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நமது சின்னம் தாமரை சின்னம். சமூக நீதி காத்த சமூக நீதி காவலர் ஐயா திரு டாக்டர் ராமதாஸ் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை சின்னம். வாழும் காமராஜராக ஐயா ஜி.கே. வாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை சின்னம். திரு ஐயா ஏசிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். தமிழக முன்னாள் முதல்வர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். மறந்தும் இருந்து விடாதீர்கள், நமது சின்னம் தாமரை. விவசாயிகளின் நலன் மேம்பாட்டுக்காக பாடுபட்ட சின்னம் தாமரை சின்னம். தமிழ்நாட்டில் 8,595 கோடி விவசாயிகளுக்கு கௌரவ நிதி ஒதுக்கீடு வழங்கிய சின்னம் தாமரை சின்னம். தமிழகத்திலே 8,995 கோடி வழங்கிய சின்னம் தாமரை சின்னம். தமிழ்நாட்டிற்கு பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் நமது வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்புமிக்க வாக்காளர் பெருங்குடி மக்களே, படித்த பண்பாளிகளே, வியாபார பெருங்குடிகளே, தாய்மார்களே, நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, நமது சின்னம் தாமரை. திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் தங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, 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 தாமரை. தாமரைக்கு வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. தாமரைக்கு வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிங்கார சென்னை என்று சொல்லி சென்னையை சீரழித்த இந்த திராவிட கும்பலுக்கு ஒரு சவுக்குமணி அடிக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு மாற்றத்தை தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை முன்னால் தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, விவசாயிகளின் சின்னம் தாமரை, வியாபார பெருங்குடிகளின் சின்னம் தாமரை, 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 தாமரை. தாமரைக்கு வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தி மத்திய சென்னையிலே ஒரு மாற்றத்தை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார். நமது சின்னம் தாமரை, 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 தாமரை. வெற்றியின் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. மீண்டும் ஒருமுறை மோடி அரசு அமைந்திட தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் தங்கள் இல்லம் நாடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒருமுறை எங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரின் கரத்தை வலுப்படுத்த எங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமது சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, வெற்றியின் சின்னம் தாமரை, ஏழை எளியோர்களின் சின்னம் தாமரை, படித்த பண்பாளர்களின் சின்னம் தாமரை. இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல பெரும் தொழில்துறையை முன்னேற்ற பாதையில் செல்ல தமிழகத்திற்கு வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று வாக்காளர் பெருமக்களுக்கு இதோ தாமரைக்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் வினோஜ் பி செல்வம் அவர்கள். நமது வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் தாமரைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம் தாமரை, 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 தாமரை. தரமான கல்விக்கு மோடிதான் கேரண்டி என்று சொல்லி தாமரைக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் நலனின் மேம்பாடு கொண்ட சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். வளம்பெறும் தொழில்துறைக்கு வித்திட்ட சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். உட்கட்டமைப்புகளை மேம்படுத்திய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
பேரிடர் காலங்களிலே ஓடோடி வந்து இந்த சென்னை மக்களுக்கு உதவிய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம். தாமரைக்கு வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் கரத்தை வலுப்படுத்த வாய்ப்புகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார் வினோஜ் பி செல்வம் அவர்கள். வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழை எளிய மக்களின் பாதுகாப்பாகவும் உயிர் மூச்சை துச்சமென மதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கா உங்கள் வாக்கு, உங்கள் வாக்குகளை எல்லாம் தாமரைக்கே தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. வெற்றியின் சின்னம் தாமரை, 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 தாமரை. தரமான கல்விக்கு மோடிதான் கேரண்டி என்று சொல்லி தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். படித்த பண்பாளர்களின் சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். தாமரைக்கு வாக்குகளை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் தொண்டர்களும் தோழமை கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, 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 தாமரை. எளிய மக்களின் சின்னம் தாமரை, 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 தாமரை. 100 நாள் வேலைவாய்ப்பு வழங்கிய சின்னம் தாமரை, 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 தாமரை. தரமான கல்விக்கு வித்திட்ட சின்னம் தாமரை, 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 தாமரை. தமிழகத்தில் உயர்கல்விக்கு வித்திட்ட சின்னம் தாமரை, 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 தாமரை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தரமான மருத்துவக் கல்லூரியை நிறுவிய சின்னம் தாமரை, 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 தாமரை. விவசாய நிலங்களின் மேம்பாடு கொண்ட சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. தாமரை சின்னத்துக்கு வாய்ப்புகளை கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, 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 தாமரை. மீண்டும் மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, தாமரைக்கே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு தரமான கல்விக்கு வித்திட்ட தாமரைக்கு சொந்தக்காரர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழக நலன் அக்கறை கொண்ட சின்னமான தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்புமிக்க வாக்காளர் பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, படித்த பண்பாளிகளே, இதோ உங்கள் முன் தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு தமது வெற்றி வேட்பாளர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒருமுறை மத்தியிலே மோடி வேண்டும் என்று தாமரை சின்னத்துக்கு வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. வெற்றியின் சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. கிராமப்புறங்களில் 100 நாள் வேலைவாய்ப்புக்கு வித்திட்ட சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.